சுவாமி
அலைக்கடல் என்று சொல்லக்கூடிய அலைக்கடலிலே அமிர்தம் சுரப்பதற்கு முன்பதாக பிறந்த அந்த லட்சுமி வாழ்குவாய்.
ஆமா, முன்பதாக பிறந்து ஆமா
இந்த அகிலம் போற்றும்படியாக ராதை வாழ்ந்திருக்க கையே ஏண்டி வைக்கிற?
என்னங்க? ஆமாங்க. ஏங்க நம்மளுக்குள்ள போய் என்ன போய்
சாமி, இதெல்லாம் நல்லாவே இல்லை சொல்லிவிட்டேன்.
எதுண்டா எங்க மனைவி அடுப்பு சைஸ் இல்ல.
இனிமே கேட்டுக்குள்ள இவனை விடாத சாமி.
அவன் டேஞ்சரா இருந்தாலும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
சுவாமி, அப்படி இருந்தாலும் அந்த அமிர்தத்தை போலதான் சாமி உங்களது வாழ்த்துக்களும் எங்களுக்கு.
ஆமா, உண்மைதான்.
உங்களை போன்ற பெரியோர்களின் ஆசீர்வாதம் இருந்தால் எங்களை போன்ற சிறியோருக்கு என்னாலுமே அழிவில்லை சுவாமி. நாங்கள் வளர்ந்துதான் வருவோம்.
சரி
அப்படி இருந்தால் கட்டிய கணவனின் ஆசீர்வாதம் எங்களுக்கு என்றுமே கிடைக்க வேண்டும். நாங்கள் சுமங்கலிகளாக வாழ வேண்டும் சுவாமி.
சரி, மற்ற விஷயம் கேளு கேளு.
அப்படி இருந்தால் உங்களிடம் ஒரு சின்ன கேள்வி கேட்கலாமா சுவாமி? செங்கருடன் மேல்வாதனா எனத்திரோ மன்னா எனத்திரோ.
தேவி,
செங்கருடன் மேல்வாதனா எனத்திரோ மன்னா எனத்திரோ. சுவாமி, நீங்க இருக்கிறதுனால எனக்கு பயமே இருக்கிறதில்ல நிஜமாவே.
எப்படி என்னை கணவன் எப்ப துணை இருந்தா யாரு எந்த பெண்ணுக்குமே பயம் இல்லை.
அது அப்படிதான் சாமி. நீங்க நீங்க யாரு துணை இல்லைனாலும் சரி சாமி, நீங்க ஒருத்தர் துணந்தா நான் நெருப்புல கூட நடந்துட்டு வந்துருவேன் சாமி. சாமி ஆமா, அப்படியே தான் சாமி. அப்படி இருந்தாலும் செங்கருடன் என்று சொல்லக்கூடிய கருட வாகனத்தின் மீது ஏறி இந்த மக்கள் அனைவருக்கும் காட்சி தந்து அவ்வவர் குறையை நீங்கள் நீக்கி கொண்டு வருகிறீர்கள்.
ஆமா, ஏறி. ஆமா, உண்மைதான்.
இந்நாளையில் இப்பேற்பட்ட செங்கருடன் மீது ஏறுபவர் நீங்கள் இந்நாளையில் அரண்மனையில் இருக்கும் தேவிமார்களை வர வேண்டும் வர வேண்டும் என்று அழைத்ததன் காரணம் என்ன சுவாமி?
ஆமா, ஏறுபவர்களே.
எதை
அரண்மனை செய்யற வேலை செய்யக்கூடிய நேரங்க என்ற நாளில எதுக்காக அழைத்தீங்க?
ஆமா, உங்களை எதற்காக அழைத்திருக்கிறது தெரியுமா?
ஆமாங்க.
பஞ்சனைக்கு போவதற்கு. அடி தேவி மாறே உமையாளத்தே தேடி உனை அழைத்த தேவியாரே, தேடி உனை அழைத்த தேவியாரே, அருமை தேவிய பெருமையாகவே, அருமை தேவிய பெருமையாகவே பெருமை தேவிய பெருமையாடிய ஆனால் லட்சுமி ராதா
சொல்லுங்க.
சுவாமி
இருவர்களும் நாம் மூவரும் ஒற்றுமையோடு பஞ்சனைக்கு சென்றாம் என்று ஆலோசனை பேசுவதற்காக அழைத்திருக்கிறேன்.
சுவாமி, இன்னைக்குதான் ஒரு நல்ல வார்த்தை உங்க வாயிலிருந்து வந்துங்குது.
என்று எப்பொழுதும் உங்கள் மீது சைனத்தோடு இருக்கக்கூடியவனா என்ன ஆனந்தம் உனக்கு?
சைனத்தோடு தான் இருக்கிறீங்களா நீங்க?
பின்ன பின்ன
எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு வேலை, யாராவது ஒருத்தர் கூப்பிட்டாங்க, எங்க சொந்த மதம் கூப்பிட்டுருச்சு, எங்க ஒட்டு வரவு கூப்பிட்டுருச்சு அப்படின்னு எப்ப பார்த்தாலும் எங்களை விட்டுட்டு கழட்டி விட்டு கழட்டி விட்டு ஓடி போயிடுற.
ஒரு சத்து நேரம் நிக்கிறது இல்லையாக்கா?
ஒரு கொஞ்ச நேரம் இருக்கிறதுல இன்னைக்கு தான் என்னமோ அதிசயமா பஞ்சனைக்கு போலான்னு சொல்லி வாய் திறந்து வந்துருச்சு.
ஏய், முதல் சொன்ன வார்த்தை எப்பயுமே முழுமையா கேட்டுக்கோ. கொஞ்ச நேரம் எங்க கிட்ட இருக்கிறது இல்ல அப்படின்னா என்ன?
கொஞ்சத்துக்கு நேரமே இருக்கிறதுலன்னு சொல்றேன் நானு.
அப்ப கொஞ்சம் அந்த கொஞ்ச நேரம்ன்றது அதை கொஞ்சிட்ட நேரத்தை விட மற்ற நேரத்துல வேலையை தாண்டி பார்க்கணும். கொஞ்ச நேரம் தாண்டி இருக்கணுங்க.
ஏங்க
கொஞ்ச நேரம் மட்டும்தான் இருக்கணும், அதுக்கப்புறம் வீட்டை விட்டு ஓடி போயிடணுன்றீங்க.
ஏங்க
இல்லப்பா, எப்பயுமே கொஞ்சம் இருந்தா அது நல்லா இருக்குமா? கொஞ்சம் நேரம் மட்டும்தான் இருக்கணும், மத்த நேரத்துல வேலையை பார்க்கணும் தானே.
என்னங்க
கல்யாணம் சாமி அப்படி நீ இப்பதான் சொல்லிட்ட, கொஞ்சிட்டு நான் ஓடி போயிடணும், அதனால டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது சுவாமி.
அதே தானே சொல்றேன் நீ.
இங்க பாருங்க, ஆனா மட்டும் எங்க அக்கா மட்டும் எல்லாருக்கிட்டையும் போறேன், ஒரு ஆளுங்கிட்ட இல்லாத போறேன்.
அப்படி இருந்தாலும்
சத்து நேரம் நிக்கிறது எங்க அக்கா மட்டும்.
யாரு? ஏய்,
ஏய்,
அவ தனலட்சுமி. என்ன எப்ப எல்லாருக்கிட்டையும் போ, அவ யாரெல்லாம் அவளை நினைக்கிறார்களோ அவங்க கிட்ட போய் தான் ஆகணுமா?
எல்லா பசங்க போறாங்க.
இப்ப நான் என்ன நினைச்சா நான் போய் தான் நான் உங்களுக்கு வரம் கொடுக்க.
சாமி நான் போவேன்னா நீங்க எல்லாம் காத்தாடி கஞ்சி குடிப்பீங்களா?
ஆமாங்க. ஏன் சாமி
யாராவது கஞ்சி குடிப்பீங்களான்னு கேட்கலாம்.
மாதிரி தான் போறான் கனவுல பார்த்தது.
நான் உங்க கூட வரலன்னா ராத்திரி ஃபுல்லா முடிஞ்சுட்டு உட்காந்துக்குவீங்களா?
ஏய்
நீ அங்கிருந்து பாப்பாரப்பட்டில இருந்து வந்திருக்குவியா?
பாரு, அன்னலட்சுமி, அமிர்தலட்சுமி, தனலட்சுமி, தானலட்சுமி, வீரலட்சுமி, விவேகலட்சுமி, சந்தான லட்சுமி, இந்த 8 பட்டஸ்திரிகளும் இடைவிடாமல் யாரை எந்த நேரத்தில் யாரை அழைத்தாலும், ஒருவன் வீரம் இல்லாத போது வீரலட்சுமி அப்படி என்று அழைத்தால் அவன் போய்தான்.
சிமி என்று சொல்லக்கூடிய ஆமாம் வீரலட்சுமி.